வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 20ஆம் தேதி, வளர்பிறை பஞ்சமி திதி. சதுர்த்தி இன்று மதியம் 12:30 மணி வரை, பின் பஞ்சமி. சுபமுகூர்த்த நாள். சதுர்த்தி விரதம், திருவோண விரதம். சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று உத்திராடம் மாலை 5:30 மணி வரை, பின் திருவோணம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. செய்யக்கூடியவை: கிரகப்பிரவேசம், வீடு குடிபுகுதல், நூல் வெளியீடு, கதை எழுதுதல், திட்டங்கள் துவங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: பயணம், இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நிறைவு, ரிஷபம் பயம், மிதுனம் முயற்சி, கடகம் பாசம், சிம்மம் ஓய்வு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு செலவு, மகரம் அமைதி, கும்பம் வரவு, மீனம் சாதனை. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.